வணக்கம் tamil நண்பர்களே, tamil சமூக இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. 90s tamil நடிகர் ஒருத்தர் இப்போ மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. அவரை பற்றின செய்தியை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். 1955ஆம் ஆண்டு கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் பிறந்தவர் தான் mohanrajan அவர்கள். இவரோட முதல் திரைப்படமே tamil திரைப்படம் தான். 1987ஆம் ஆண்டு ஆண்களை நம்பாதே என்ற திரைப்படம் மூலயமா இவர் முதல் முறையாக சினிமாவில் அறிமுகமாகறாரு. இதுக்கப்புறம் ரஜினி அவர்களோட தர்மதுரை படத்தில் ஜோசுன்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். அதுக்கப்புறம் கர்ணா, தில், ஏழுமலை, சந்திரமுகி, ஆதி பகவான்னு தொடர்ந்து 10க்கும் மேற்பட்ட tamil திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. mohanrajan அவர்களோட முதல் திரைப்படம் tamil திரைப்படமாக இருந்தாலும் இவர் தமிழை விட மலையாளத்தில் தான் பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. இவர் இப்போது தன்னோட 69வது வயதில் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. mohanrajan அவர்களுக்கு உஷான்ற மனைவியும் 2 மகள்களும் இருக்காங்க. இவர் நடிப்பெல்லாம் முடிச்சுட்டு மதுரையில் தான் செட்டில் ஆயிருந்தார். இந்த நிலையில் இவரோட மறைவுக்கு இப்போது பல பிரபலங்களுமே தங்களோட அஞ்சலியை செலுத்திட்டு வராங்க. mohanrajan அவர்களோட குடும்பத்திற்கு tamil சார்பாக எங்களோட ஆறுதல்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.